ஒரு மதமாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு தலித்துகளுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத ஒட்டி வந்து இங்கே ஒரு பெரிய வகையில் ஒரு சில பிரச்சாரங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒடுக்கப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களாக கருதப்படக்கூடிய dalit பெண்கள் எவ்வாறெல்லாம் வந்து ஒரு கடினமான வாழ்நிலையை கடந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ambedkar இயக்கத்தில் பங்கேற்ற பெண்களை குறித்து வந்து ஆவணப்படுத்துகிறார். அந்த ஆவணப்படுத்துதலை வந்து அவர்களுடைய கிராமத்தில் வாழ்ந்த பெண்கள் சக தன்னுடைய குடும்பத்தினரால் ஆண்களால் எவ்வாறு வந்து ஒரு இந்த நாவலினுடைய சிறப்பு என்று சொல்ல வேண்டுமானால் ஆணாதிக்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தாம அந்த ஆணாதிக்கம் எப்படியெல்லாம் செயல்பட்டு இருக்குது, ஆணாதிக்கம் எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை நம்மளுக்கு எளிமையாக கடத்தி இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப இதுல இருக்கக்கூடிய சிறப்பான அம்சமா நான் பார்க்குறேன். ambedkar நினைவு நாள்ல பெண்களை அணிதிரட்டுவதற்கான பெண்களுக்கான ஒரு இயக்கமாக வந்து பொதுக்கூட்டம் வந்து நடத்தப்படுது. ஒரு கூட்டத்தை வந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து உடனே எந்திரிச்சு ஒரு பதில் சொல்றாரு. என்னன்னா, நாங்க எப்பவுமே எங்க பெண்களோட இருக்கணும்னு தான் நாங்க விரும்புறோம். முடையும் வாழ்வு, அதாவது ஆய்தான் என்று ஒரு மராட்டியத்துல வந்து urmilapawar என்ற ஆசிரியர் எழுதியிருந்ததை ஹைதராபாத்தை சேர்ந்த மாயா பண்டிட் அவர்கள், அதாவது எழுத்தாளரும் பெண் கவிஞரும் செயல்பாட்டாளருமான மா மாயா பண்டிட் அவர்கள் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். அதை தமிழகத்தை சேர்ந்த எழுத்தாளரும் மொழிபெயர்ப்பாளருமான புருஷோத்தமன் என்கிற போப்பு அவர்கள் தமிழில் வெளியிடுகிறார். இதை விடியல் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறார். நாவலை ப படிக்க ஆரம்பிக்கும் போது இருந்த மனநிலையை விட படித்து முடிக்கும் பொழுது வந்து நானும் ஒரு சிறுகதை ஆசிரியராக மாறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ள வந்தது அப்படிங்கிறத வந்து கட்டாயம் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். tamil dalit வாழ்க்கையை பற்றி ஒரு சிறுகதை வடிவில் சொன்ன முதல் பெண் எழுத்தாளர் அப்படிங்கிற பேரை பெற்றிருக்கக்கூடிய urmilapawar தன்னுடைய செயல்பாட்டு காலங்களில் தன்னோட தோளோடு தோள் நின்று அந்த செயல்பாட்டுகளில் தன்னோட இணைந்து பயணித்த மீனாட்சி மூன் என்பவரோடு இணைஞ்சு ambedkar இயக்கத்தில் பங்கேற்ற பெண்களை குறித்து வந்து ஆவணப்படுத்துகிறார். அந்த ஆவணப்படுத்துதலை வந்து we also make history அப்படின்னு வந்து ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறாங்க. ஒரு எழுத்து என்பது எந்த அங்கீகாரத்திற்காகவும் காத்து நிற்பதில்லை. அது ஒரு வழி, அந்த வடிவத்தை உணர்ந்தவர்களுக்கு ஒரு வழி, ஒரு சுகம், ஒரு வரலாற்றை கடத்துவதற்காகவே காத்து நின்றுகின்றது. அந்த அடிப்படையில இந்த நாவல் எனக்குள்ள என்ன கடத்திருக்கு அப்படிங்கிறத உங்களோட இன்னைக்கு பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த முடையும் நா வாழ்வு அப்படிங்கிற ஒரு நாவலை பற்றி நாம பேசுகிறோம். இந்த நாவல் பெண்களுடைய நிலையை பற்றி வந்து பேசுவதற்காக தான் ஒரு அடிப்படை காரணமாக வந்து வந்து எடுத்துக்கிறாங்க இந்த Urmila Pawar என்கிற இந்த நாவலினுடைய ஆசிரியர். ஏன் பெண்களை பற்றி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, ஒடுக்கப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களாக கருதப்படக்கூடிய dalit பெண்கள் எவ்வாறெல்லாம் வந்து ஒரு கடினமான வாழ்நிலையை கடந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய ஆவணத்தின் மூலமா பதிவு செய்யணும் அப்படிங்கிற அவங்களுடைய ஒரு தீராத வேட்கையினுடைய வழியாக தான் இதை வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஒரு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்துல, கொங்கன் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்து தன்னுடைய பள்ளி வாழ்க்கையை வந்து துவங்கிய இந்த Urmila Pawar அப்படிங்கிறக்கூடிய இந்த ஆசிரியர் தன்னுடைய நகர்ப்புற வாழ்க்கையிலும் கூட, மும்பை போன்ற நகர்ப்புறங்களில் வசிக்கும் பொழுதும் கூட சாதிய ரீதியாக தான் எவ்வாறெல்லாம் வந்து பல நெருக்கடிகளை எதிர்கொண்டார் அப்படிங்கிறதையும், இது வந்து பட்டம் பெற்ற ஒரு பேராசிரியராக பணியாற்றிய பொழுதும் கூட அவர் வேலை செய்த அலுவலகங்களிலும் கூட எப்படிப்பட்ட சாதிய ரீதியான நிகழ்வுகளையும் கொடுமைகளையும் அனுபவித்தார் என்பதை எல்லாம் பதிவு செய்து கொண்டு வரும் அதே வேளையில் அவர்களுடைய கிராமத்தில் வாழ்ந்த பெண்கள் சக தன்னுடைய குடும்பத்தினரால் ஆண்களால் எவ்வாறு வந்து ஒரு கொடுமைகளை அனுபவித்தார் என்பதையும் வந்து இங்கு குறிப்பிடுகிறார். அதை குறிப்பிடும் பொழுது மிக அழகாக ஒரு வரி சொல்வார், எங்கள் கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டிற்கும் சொந்தமாக ஒரு குடிகாரன் உண்டு அப்படிங்கிறத பதிவு பண்ணுவாங்க. அதை சொல்வதின் வாயிலாக அங்கு பெண்களே உழைப்பவர்கள் என்பதை மிகுந்த அழுத்தமாக பதிவு செய்கிறார் ஆசிரியர் Urmila Pawar. அப்படி பெண்களினுடைய நிலைமைகளை பற்றி வந்து சொல்லி கொண்டு வரும் பொழுது அந்த கிராமத்தில் இருந்து பல மைல்கள் தாண்டி இவர்கள் நகர்ப்புறத்திற்கு வந்த பொழுது அந்த நகர்ப்புறத்தில் வாடகை வீட்டுக்கு செல்லும் பொழுதெல்லாம் இவர்கள் எவ்வாறு இந்த சாதிய ரீதியான கொடுமைகளை அனுபவித்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் வந்து ஒரு பதிவாக செய்து கொண்டே வருகிறார். இந்த நாவலினுடைய சிறப்பு என்று சொல்ல வேண்டுமானால், ஆணாதிக்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தாம அந்த ஆணாதிக்கம் எப்படியெல்லாம் செயல்பட்டு இருக்குது, ஆணாதிக்கம் எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா வந்து அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை நம்மளுக்கு எளிமையாக கடத்தி இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப இதுல இருக்கக்கூடிய சிறப்பான அம்சமா நான் பார்க்குறேன். ஒரு நாவலில் வந்து அவங்க நம்மளுக்கு கடத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள், அவங்க சொல்லி இருக்கக்கூடிய செய்திகள் வந்து ஏராளமாக இருந்திருந்தாலும் கூட இதை நாம ஒரு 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 சுருக்கமாக பார்க்கணும் அப்படின்னா, ஒரு மதமாற்றம், பொருளாதார முன்னேற்றம், ஆணாதிக்கம் இப்படின்னு ஒரு ஒரு சில விஷயங்களோட வந்து நாம் அதை சுருக்கி பார்த்துட முடியும். ஏன் நான் குறிப்பாக வந்து இந்த விஷயங்களை சொல்றேன் அப்படின்னா, ஒரு மதமாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு தலித்துகளுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத ஒட்டி வந்து இங்க ஒரு பெரிய வகையில ஒரு சில பிரச்சாரங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. மதமாற்றம் பொருளாதார நிலைமையில வந்து முன்னேறிட்டோம் அப்படின்னா வந்து இங்கு சாதி ஒழிஞ்சிரும், சாதியத்திலிருந்து மக்கள் மீண்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கருத்துக்கள் எல்லாமே வந்து இருந்துகிட்டு இருக்குது. சாதிய ஒழிப்பிற்காக வந்து போராடிய தலைவர்கள், சமூக சீர்திருத்தத்திற்காக வந்து சமூக சீர்திருத்தத்தின் வாயிலாக அந்த பணியை ஆற்றி கொண்டிருந்த தலைவர்களும் ஏராளமாக இருந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பங்கும் அவங்களுடைய உழைப்பும் வந்து அளப்பரியது தான். என்றாலும் கூட இந்த மதமாற்றம் அப்படிங்கிறதுல இந்த விஷயங்களை வந்து புரிந்து கொண்ட விஷயத்தை அவங்க பதிவு செய்யறது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைகளோட பொருத்தி பார்க்கறதுக்கு வந்து நம்மளை அதை அப்படி பொருத்தி பார்க்காம நம்மளை வந்து நகர்த்திடாது இந்த நாவல்.
இது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டுல எழுதப்பட்ட இந்த நாவல் இன்னைக்கு ஏறக்குறைய கணக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பதினைந்து ஆண்டுகள் வந்து ஆகுது. இந்த பதினைந்து ஆண்டுகள் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய மாற்றங்களை இந்த சமூகம் சந்திக்கல அப்படிங்கிறத வந்து உள்ளபடியே நாம ஏத்துக்கணும் அப்படிங்கிறது, ஒத்துக்கணும் அப்படிங்கிறது இந்த நாவலை படிக்கும் பொழுது நம்மளால உணராம கடக்க முடியாது. இவங்க சக பெண்களோட அவங்களுடைய பெண்களை, dalit பெண்களை அமைப்பாக்கும் ஒரு பணியில வந்து முழுமையா தன்னை ஈடுபடுத்தி கொண்டு, குறிப்பாக எழுத்தாளராக மட்டும் இல்லாம தன்னுடைய செயற்பாட்ட செயற்பாட்டு களத்திலையும் வந்து இவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது சந்திக்கக்கூடிய பெண்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, நாம தான் வந்து ஒரு புத்திஸ்ட் ஆயிட்டோமே, அப்புறம் நாம ஏன் வந்து தாலி கட்டிக்கணும், நாம ஏன் வந்து மஞ்சள் தாலி வந்து வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தனக்குள்ளேயே வந்து எழுப்பிக்கிறாங்க. புத்திஸ்ட் முறைப்படி வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வந்து மணிக்கட்டுல வந்து வெள்ளை கயிறு கட்டுனா போதுமானதாச்சு, ஆனா எப்படி நாம வந்து தாலியை சுமந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க உணரக்கூடிய அதே வேளையில அந்த ஒரு அரசியல் ரீதியான நிகழ்வுகள்ல பங்கேற்கும் பொழுது அதை மறைத்து வைக்கிறதோ அல்லது கலட்டி வைக்கிறதோ என்கிற அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்தாலும் கூட, உறவினர்களோட பேசும் பொழுதும் அவங்களுடைய நிகழ்வுகள்ல பங்கேற்கும் பொழுதும் அதை வந்து அவ்வளவு எளிதில் வந்து கடந்து வர முடியல அவங்களால. அப்போ ஆழ்மனதினுடைய ஒரு பழக்கத்தை வந்து உடனடியாக மாற்றிக்கொள்ள முடியல அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய ஒரு அழுத்தமா வந்து பதிவு செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம மதமாற்றம் நிகழ்ந்த அந்த கிராமத்துல டிசம்பர் இருபத்தி ஐந்து அப்படிங்கிறத வந்து மனித விடுதலை நாளாக கடைபிடிக்கிறாங்க. அப்படி மனித விடுதலை நாளாக கடைபிடிக்கும் பொழுது இவங்க அதை வந்து வலியுறுத்துறாங்க என்னன்னா, பெண் விடுதலை நாள் அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்துறாங்க. அப்போ அதை வந்து பெண் விடுதலை அப்படிங்கிறத வந்து பண்ணக்கூடாது, நம்ம வந்து மனித விடுதலையை தான் வந்து முன்னாடி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தும் பொழுது அது ரொம்ப அழகா வந்து பதிவு செய்றாங்க. பெண்களை அடிமைப்படுத்துவதிலிருந்து தான் மனித அடிமைத்தனமும் துவங்குகிறது அப்படிங்கிறத பதிவு செஞ்சு அதற்காக வந்து விடாப்பிடியாக நின்று சண்டை போடுறாங்க. ஆனா என்ன செய்தும் வந்து அந்த புத்த மதத்திற்கு மாறிய ஒரு கிராமத்திலிருந்து கூட அத்தகைய செயல்பாடுகளை வந்து அவ்வளவு சுலபமா முன்னெடுக்க முடியல அப்படிங்கிறது வந்து ரொம்ப வேதனையா அங்க பதிவு செய்யறாங்க. ஆனா பின்னால வந்து அந்த ரெண்டு நிகழ்வுகளும் சேர்ந்தே வந்து கொண்டாடப்படுது அதுக்கப்புறமா கூட. இது இது ஒரு ஒரு மதமாற்றம் அப்படிங்கிறத வந்து எ எந்த அளவுக்கு வந்து இங்க இந்த சமூகத்துல வந்து இருந்துகிட்டு இருக்கு, அதாவது ஒரு ஆஹ் ஒரு சாதகமான அம்சமாக முன்வைக்கப்படுதோ அந்த சாதகங்களை வந்து நாம ஒரு கேள்வி எழுப்பாம ஏத்துக்கிட்டு போயிட முடியும் அப்படின்னு வந்து இந்த நாவல் வந்து நம்மளுக்கு சொல்லாது. ஆக ஒரு மதமாற்றம் அப்படிங்கிறது இங்க எந்த வகையிலையுமே யாரையுமே அது வந்து ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு மாறுவதன் மூலமாக ஒரு சாதியை ஒழிச்சிட முடியும், அந்த சாதி ஒழிந்து அவர்கள் வந்து ஒரு சுயமரியாதையோட வாழ்ந்துட முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த யதார்த்த நடைமுறைகள் வந்து அப்படி உணர்த்தலை அப்படிங்கிறத வந்து தன்னுடைய செயல்பாட்டு அனுபவங்களின் வாயிலாக வந்து இந்த ஆசிரியர் நமக்கு ரொம்ப எளிமையாக கடத்திட்டு வந்திருக்கிறாங்க.
அதே போல பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார ரீதியா முன்னேறது அப்படிங்கிறது சாதியை ஒழிப்பதற்கான ஒரு வழி அப்படிங்கிறது இங்கு பன்னெடுங்காலமாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பல தலைவர்களுமே கூட இங்க ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நீ நல்லா படி, நீ நல்லா வேலைக்கு போ, உன்னுடைய குடும்பத்தை பாரு, உனக்குன்னு ஒரு குடும்பத்தை அமைச்சுக்கோ, திருமணம் பண்ணிக்கோ, அந்த குடும்பத்தை வந்து பொருளாதார ரீதியா முன்னேற்று, அப்படி பண்ணாலே வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து இங்க வந்து எல்லாமே மாறிடும், எல்லாம் நம்ம முன்னேறிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சீர்திருத்தவாத கருத்துக்களை வந்து முன்வைத்து இளைஞர்கள் மத்தியில கொண்டு போகக்கூடிய ஒரு செயல் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதை நான் சொல்லலை, இங்க இருக்கக்கூடிய இந்த urmilapawar தன்னுடைய ambedkar இயக்கத்தில் பங்கேற்ற ஒவ்வொருவரையுமே வந்து போய் பேட்டி காணும் பொழுது அங்க நாக்பூர் பகுதியில வந்து சந்திரிகா ராம்டாகே அப்படிங்கிறவங்கள வந்து சந்திக்கிறாங்க. அப்படி சந்திச்சு அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கும் பொழுது திரும்ப நீங்க ஏன் வந்து இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது, ஏன் ஈடுபடலை அப்படிங்கிற கேள்வி எழுப்பும் பொழுது தன்னுடைய செயல்பாடு காலங்களிலேயே கூட தன்னுடைய குடும்பத்தினரால எவ்வளவு ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டோம் அப்படிங்கிறத வந்து அங்க பதிவு பண்றாங்க. அது குறிப்பாக வந்து ஆணாதிக்கம் அப்படிங்கிறது தானே ஒழிய அது வந்து வேற எந்த வகையான ஒரு ஒடுக்குமுறை அப்படிங்கிறது வந்து அங்க இல்லை. தன்னுடைய இப்போ நண்பர்களோட சேர்றது முதல் கொண்டு வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு வழிகளாக தன்னுடைய குடும்பத்தினராலேயே வந்து அதெல்லாமே வந்து செய்யப்பட்டது அப்படிங்கிறத அவங்க பதிவு செஞ்சுட்டு வரக்கூடிய அதே நிலையில இன்னைக்கு ஏன் நீங்க வந்து பங்கெடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க கிட்ட முன்வைக்கும் பொழுது அன்றை அன்றைக்கு இருந்த தலைவர்களைப் போல் இன்று யாரும் இல்லை அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவா முன்வைக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகள் அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நம்ம சந்திச்சிருக்கோம், அப்படியான ஒரு பெரிய தலைவரை நாம வந்து பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஆஹ் இன்னைக்கு ஒரு மனசாட்சிக்கு விரோதமா நாம அப்படி போய் சொல்லிட முடியாது அப்படிங்கிறத இந்த நாவல் படிக்கும்பொழுது நம்மளால உணர முடியும். அப்போ இந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படிங்கிறத குறிப்பிடும் பொழுதே இவங்க ஒவ்வொரு பெண்களை சந்திக்கிறதுக்கு போகும் பொழுது அவங்களுடைய அவங்க ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிக்கு வந்து போறாங்க. அங்கு முன்னாடியே வந்து செயல்பட்டுட்டு இருந்த முன்னாடியே அமைப்புகளில் செயல்பட்டுட்டு இருந்த சில பெண்களை சந்திக்கிறதுக்காக போகும் பொழுது அவங்க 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 வந்து எவ் எப்படியெல்லாம் இவங்களை புறக்கணிச்சாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு மாதிரி வேதனையோட வந்து பதிவு செய்யறாங்க. அப்படி பதிவு செய்யும் பொழுது ஒரு சில வீடுகளில் வந்து எப்படி இவங்க உள்ள போறாங்க அப்படின்னா கதவை தட்டி அவங்க திறந்த உடனே டக்குன்னு வந்து கதவை நகர்த்திட்டு உள்ள போயிடுவாங்க. அப்படி போய் தான் உட்கார்ந்து வந்து அந்த பேச்சையை வந்து ஆரம்பிப்பாங்க. அப்படி வந்து ஒரு தலித்தினுடைய குடியிருப்பு, ஒரு அவங்களுடைய வீடு, குடி குடியிருக்கிற வீடு அப்படின்னு கண்டுபிடிச்சு போறதுக்கே அவங்களுக்கு வந்து பல சிரமங்கள் வந்து இருக்கும். அதை கண்டுபிடிச்சு போன உடனே அவங்க தானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறதுக்கு இன்னும் அவங்க வந்து போராட வேண்டியது இருந்தது. அப்படியாக போய் பார்த்த வீடுகள் எல்லாத்துலேயுமே கூட ambedkar படங்களை வந்து அவங்க மாட்டி வைக்கல. அதாவது பொருளாதார ரீதியாக படித்து முன்னேறிய ஒரு பிரிவை சார்ந்து அவங்க வந்து ambedkar படத்தை மாட்டி வைக்கல. ஆனா புத்த புத்தரையும் அந்த மா அந்த இலை இலை அரச மர இலையுமே வந்து பார்த்த உடனே புரிந்து கொள்ள முடியாத வகையில ஒரு மாதிரி பூடகமான அம்சத்துல வந்து அதை வரைஞ்சிருப்பாங்க. ஏன்னா மற்றவங்களும் அதை வந்து பார்த்த உடனே இவங்க எப்படின்னு தெரிஞ்சிடக்கூடாது இல்லையா? ஆனா அப்படியாக நிகழ்வுகளை வந்து இவங்க urmilapawar எதிர்கொண்டது வந்து ரொம்ப ஏராளம். அந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படிங்கிறதுல எந்த இதுவுமே இல்லை, அதாவது எந்த முன்னேற்றமும் வந்து அப்படி அடைஞ்சிட முடியாது அப்படிங்கிறதுக்கு அந்த ராம்டாகே அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சிறந்த உதாரணமாக வந்து இந்த நாவலில் வந்து இருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் பல பெண்களையும் வந்து அவங்க பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுக்கும் பொழுது அவங்க சொல்லப்படக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைந்து போனவர்கள் எல்லாருமே கூட சமூகத்தை மறந்து, அவங்களுடைய சமூகத்திற்கான கடமையை மறந்து அவங்களுடைய வாழ்நிலையை வந்து எப்படி உயர்த்திக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்து அவங்க போயிட்டு இருக்காங்களே ஒழிய சமூகத்திற்காக அவங்க வர்றதில்லை அப்படிங்கிறத இந்த நாவலினுடைய இறுதியில வந்து இவங்க ரொம்ப ஆழமா உணர்றாங்க. அது அவங்க அண்ணனோட சேர்ந்து ஒரு சண்டையில வந்து உணர்றாங்க. ஆணாதிக்கம் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு பெண்களுமே எதிர்கொள்ளக்கூடிய தன்னுடைய சக ஆண்களினால எதிர்கொள்ளக்கூடிய பல துன்பங்களை வந்து இவங்க பதிவு செய்கிறாங்க. ஆணாதிக்கம் அப்படிங்கிற உடனே பொதுவாக இது ஆணாதிக்க சமூகம், ஆணாதிக்க சமூகத்தில் அது இல்லாமல் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்ம பேசினாலும் கூட, அப்படியாக நம்ம நினைச்சிருந்தாலும் கூட, ஒடுக்கப்பட்டதுலையும் ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து dalit பெண்கள் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழுத்தமா வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு இடத்துல அந்த ஆணாதிக்கம் அப்படிங்கிறது dalit பெண்களை வந்து எப்படி வந்து அமைப்பு ரீதியா வந்து திரட்டப்படுறத தடுக்குது அப்படிங்கிறது இன்னைக்கும் அது வந்து ஒரு உண்மையான சம்பவமாக யதார்த்தமான விஷயங்களாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து நாம கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆணாதிக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது ambedkar நினைவு நாள்ல பெண்களை அணி திரட்டுவதற்கான பெண்களுக்கான ஒரு இயக்கமாக வந்து பொதுக்கூட்டம் வந்து நடத்தப்படும். அந்த நடத்தப்படுறதுல இவங்களும் கலந்துக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து dalit அல்லாத ஒரு பெண்ணும் வந்து கலந்துக்கிறாங்க. அப்படி கலந்துக்கும் பொழுது அவங்க ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாங்க. என்ன அப்படின்னா, பெண்களுக்காக கூட்டப்பட்ட இந்த கூட்டத்தில் கூட பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட நாற்காலிகள்ல வந்து ஒரு பெண்கள் கூட நாங்க இல்லை, முற்றிலும் வந்து ஆண்களே தான் அபகரித்திருக்கிறீங்க அப்படின்னு வந்து அதை பதிவு பண்றாங்க. அப்படி பதிவு பண்ணும் பொழுது பெண்கள்கிட்ட இருந்து வந்து ஏராளமான ஒரு வரவேற்பு கிடைக்கும். அப்படி வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஒரு சமயத்துல அங்க அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டத்தை வந்து தலைமையேற்று நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து உடனே எந்திரிச்சு ஒரு பதில் சொல்றாரு. என்னன்னா, நாங்க எப்பவுமே எங்க பெண்களோட இருக்கணும்னு தான் நாங்க விரும்புறோம், உங்க பழக்க வழக்கம் எப்படின்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப இது எவ்வளவு ஒரு இழிவான ஒரு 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 வார்த்தை அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கூட்டத்துல கூட்டம் நடந்து முடிந்த உடனே ஒருவர் வந்து கீழே உட்கார்ந்து வந்து பா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்துக்கிட்டு இன்னொருத்தர் அந்த கூட்ட ஏற்பாட்டாளர்கள் ஒருத்தர் வந்து போய், என்ன கூட்டம் முடிஞ்சு வந்து இன்னும் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்களா, எல்லாரும் போயிட்டாங்க, நீங்க மட்டும் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க, கூட்டம் அவ்வளவு சிறப்பா இருந்ததா, அந்த பேச்சாளர்கள் பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு, அப்படி அதை எந்த எந்த பேச்சாளரையாவது நீங்க வந்து சந்திக்கணுமா, அவங்க கிட்ட பேச விரும்புறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்படி கேட்கும் பொழுது நான் பேச்சாளர்களை வந்து பார்க்கணும்னு விரும்பல, இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சான்ல அவனை பார்த்து ரெண்டு மிதி மிதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த வந்து பதிவு செய்யறார். அப்போ ஒரு ஒரு பெண்கள் பெண்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்துல, பெண்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல பெண்களுக்கு இருக்கைகள் இல்லை அப்படிங்கிறத வந்து ஒரு சக பெண்ணா வந்து பதிவு செய்யறதுக்கு கூட வந்து இந்த ஒரு ஆண்கள் ஆணாதிக்க சமூகம் வந்து ஒரு இடம் கொடுக்கல அப்படிங்கிறத வந்து ரொம்ப வேதனையோட வந்து பதிவு செஞ்சிருப்பாங்க. இந்த ஒரு மனநிலைகள்ல இருந்து நம்ம மீட்டு கொண்டு வர்றதுக்கும், நாம உண்மையாவே வந்து இதை படிச்சு முடிச்ச உடனே இந்த நாவலை படிச்சு முடிக்கும் பொழுதே கண்டிப்பாக அனைவருக்குள்ளயுமே வந்து அடுத்து இன்னொரு நாவலை நோக்கி இது ஓடணும் அப்படிங்கிறதும், அல்லது தான் எழுத உட்காரணும் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக தோன்றும். எந்த புக்குமே எந்த புத்தகத்தையுமே வந்து படிக்கும் பொழுது அது இன்னொரு புத்தகத்துக்கு கூட்டிட்டு போகணும் தான். அந்த வேலையை இந்த புத்தகம் சிறப்பாக செஞ்சிருக்குது, செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே நாம பதிவு செஞ்சே ஆகணும். அப்படிங்கிற அடிப்படையில முடையும் வாழ்வு அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு நாவல். அனைவரும் படியுங்கள், மற்றவர்களிடம் பேசுங்கள், விவாதியுங்கள். நன்றி.